கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பிரதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட நாம் வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி 1 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். 1 பேதுரு அதிகாரம் 1 வசனங்கள் 5-6. நான் முதலாவது 5ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு என்று வாசிக்கிறோம். இந்த பூமியில நம்ம இருந்தால் கூட நம்மளை காக்கக்கூடிய ஒரு கரம், நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு பலன், அதுதான் தேவனுடைய பலன், தேவனுடைய பாதுகாப்பு. இங்கே வாசிக்கிறோம், தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த பூமியில் எவ்வளவுதான் சோதனைகள் வந்தாலும், சத்துருடைய தந்திரங்கள், தாக்குதல்கள், அந்தகார வல்லமைகள் விரோதமாக எழும்பினாலும் நாம் ஒரு காலும் நாம் விழுந்து போவதில்லை, நாம் இடறி போவதில்லை. அந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ளாக நம்மை கொண்டு சேர்ப்பதற்காக தேவன் வைத்திருக்கிற அந்த தெய்வீக திட்டத்திலிருந்து சத்துரு நம்மளை இழுத்து போடவே முடியாது. இந்த விசுவாசத்தை நம்ம உடையவங்களாக இருக்கணும். இங்கே நம்ம பார்க்குறோம், தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ தேவனுடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய பலத்தினாலே நாம் காக்கப்பட்டிருக்கிறோம். சரி, அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் அப்போ எவ்வளவோ துன்பங்கள் வருதே, நிறைய சோதனைகளாக இருக்குதே, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைங்க, ஆண்டவரை தான் நம்பி இருக்கிறேன், ஆண்டவர் மேலே தான் விசுவாசமாக இருக்கிறேன், ஆனால் துன்பங்கள் அனுபவிக்கிறத பார்த்தா ரொம்ப குழப்பமாக இருக்குதே அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அடுத்த 6ஆம் வசனத்தை நான் வாசித்தேன்னு சொன்னால் இந்த கேள்விகளுக்கு சந்தேகங்களுக்கான பதிலை தெளிவாக தேவனுடைய வார்த்தை நமக்கு கொடுக்கறத பார்க்க முடியும். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். இங்கே நான் வாசிக்கிறோம், சந்தோஷமாக இருக்குது, கர்த்தர் நம்மளை ரட்சித்துட்டாரு, நம்முடைய பாவத்தையெல்லாம் அவர் ரத்தத்தினால கழுவி அவருடைய பிள்ளையாக மாற்றிட்டாரு, அவருடைய ஜீவ புஸ்தகம் நம்முடைய பேரை எழுதிட்டாரு, பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்துருக்கிறார், அவர் நல்ல ஒரு சபைக்குள்ளாக நம்மளை கொண்டு வச்சிருக்கிறார். இப்படி நிறைய காரியங்களை எண்ணி நாம் தேவனை துதிக்கிறோம். ஆனாலும் சந்தோஷப்பட வேண்டியது அவசியம்தான். ஆனால் இங்கே நாம் ஆறாம் வசனத்தில் துன்பப்பட வேண்டியதும் அவசியம் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியம். எதுக்குங்க துன்பப்படணும்? ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால் தாங்க எனக்கு ரொம்ப துன்பங்கள், ஒரே போராட்டமாக இருந்துச்சு. இப்போ தான் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேனே, ஆண்டவரை விசுவாசத்தோடு நான் ஆண்டவர் மேலே உறுதியாக நம்பிக்கையாக இருக்கிறேன், என்னுடைய பழைய வழிக்கு நான் போகலை, என்னுடைய பாவ வழியிலிருந்து எனக்கு விடுதலை, என்னுடைய பழைய எல்லா விதமான மாய வழிபாடுகளிலிருந்து எனக்கு விடுதலை. அப்போ ஏன் நான் எனக்கு துன்பங்கள் வருது? வேதம் சொல்லுது அவசியம். எது அவசியம்? துன்பப்பட வேண்டியது அவசியம் என்று வேதம் சொல்லுது. எதற்காக துன்பங்கள் பட வேண்டியது அவசியம்? இந்த துன்பங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொண்டு வருதா அப்படின்னா பலவிதமான சோதனைகளையும் அதன் மூலமாக துக்கங்களையும் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறத பார்க்குறோம். இங்கே நான் வாசிக்கிறோம், என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதினால் பலவிதமான சோதனைகளினாலே இப்பொழுது துக்கப்படுகிறீர்கள். ஸோ ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில கூட ஆண்டவருக்கு உண்மையாக வாழணும், ஆண்டவர் மேலே நல்ல ஒரு விசுவாசத்தோடு நம்ம ஓடணும், நம்ம வாஞ்சிக்கும் போது பலவிதமான துன்பங்களை நாம் கொஞ்ச காலம் அங்கே நாம் துன்பப்பட வேண்டியது அவசியம். எவ்வளவு காலம்? கொஞ்ச காலம். இந்த துன்பங்கள் எதை கொண்டு வருது? நமக்கு துக்கத்தை தான் கொண்டு வருது. கிறிஸ்தவ வாழ்க்கையில் அநேக வேளைகளில் கவலைகள், பாரங்கள், வேதனைகள், மன கஷ்டங்கள், இங்கே இவ்விதமான துக்கமான ஒரு சூழ்நிலைகள். ஏன் துன்பப்பட வேண்டியது அவசியம்? கொஞ்ச காலம் நம்ம சோதிக்கப்பட வேண்டியது அவசியம். எதற்காக நம்ம கொஞ்ச காலம் சோதிக்கப்படணும் அப்படின்னா பின்னால் வாசிக்கிறோம் 7ஆம் வசனத்தில், அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
ஏங்க துன்பப்பட வேண்டியது அவசியம் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இங்கே 7ஆம் வசனம், ஒரு அழிந்து போகிற பொண்ணை சுத்தப்படுத்தணும்னு சொன்னால் அதை அக்னியில் போட்டு அதிலிருந்து எல்லா விதமான அழுக்கையும் அசுத்தத்தையும் நம்ம மற்ற மெட்டலையும் நம்ம விளக்கிறத போல, பிரித்தெடுக்கிறத போல இந்த துன்பங்கள் இந்த அவசியமானதாக இருக்கிறபடினால என்று இங்கே நான் வாசிக்கிறோம். இங்கே இது எதுக்கு கொடுக்குது? விசுவாசத்தை சோதிக்கப்படுது. தேவன் பாவத்தை நமக்கு நேராக போட்டு சோதிக்க மாட்டார், அது பிசாசோட வேலை. ஆனால் தேவனுடைய சோதனை எங்கே இருக்குன்னா நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும். தேவனுக்கு தெரியும் நம்முடைய விசுவாசம் எவ்வளவு பலமுள்ள விசுவாசம், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எத்தனை மார்க்குன்னு ஆண்டவருக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு தேவன் நம்மளை சோதிக்கிறாருன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆண்டவருக்கு தான் எல்லாமே தெரியுங்க, நான் எத்தனை மார்க் எடுப்பேன் அப்படின்னு தேவனுக்கு தெரியும். ஆனால்
எதுக்காக அந்த சோதனைகளை அனுமதிக்கிறார்னா ரெண்டு காரியம். ஒன்று, நமக்கு தெரியணும் நம்முடைய ஸ்டாண்டர்டு, ஆவிக்குரிய தகுதி ஸ்டாண்டர்டு எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாவது, சாத்தானுக்கு நிரூபித்து காட்டணும். எவ்வளவுதான் துன்பங்களை நீ கொடுத்தாலும், எவ்வளவுதான் நீ சோதிச்சாலும் என் பிள்ளை உன்னை வெட்கப்படுத்துவான், அதன் மூலமாக என்னை மகிமைப்படுத்துவான்னு சொல்லி சாத்தானுக்கு தேவன் சவால் விட்டு காட்டுகிறார் என்று வாசிக்கிறோம். அங்கே யோபுடைய புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுது அவன் உத்தமத்தில் உறுதியாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, அவன் என்ன சும்மாவாக இருக்கிறான், நீ எவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறீரா, அதனால் அவன் உத்தமமாக இருக்கிறான். அந்த ஆசீர்வாதத்தெல்லாம் அவனை விட்டு கொஞ்சம் எடுத்து பாரும், அப்பொழுது உம்மை தூஷிக்கானோ இல்லையோ பாரும். ஒரு சவாலை சாத்தான் வைக்கிறான். தேவன் சொல்றார், எப்பா எவ்வளவு சோதனை கொடுத்தாலும் எல்லாமே அவனை விட்டு எடுபட்டு போனாலும் அவன் எனக்காக உண்மையாக இருப்பான். அழிந்து போகிற பொன் அக்னினாலே சோதிக்கப்படுவது போல சில அக்னி போன்ற சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். நம்மளால் விளங்கி கொள்ள முடியாது, நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏன் இப்படி ஒரு சோதனை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு வேதனை, துன்பம், ஏன் இவ்வளவு துக்கம் அப்படின்னு சொல்லி நாம் திகைக்கிறவங்களாக காணப்படுறோம். ஆனால் நாம் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் சோதிக்கப்படுகிறோம். யோபு சொல்றாரு, அவர் என்ன சோதிக்கிறார். அவர் என்ன சோதிச்சார்னா நான் பொன்னாக விளங்குவேன். சுத்த பொன்னாக நம்மை மாற்றுவதற்காக அவர் நம்மை சோதிக்கிறார். இதை குறித்து ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப ஆழமாகவும் எழுதுறார். அதே 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துக்கு நம்ம வரும்பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எதிர்பாராத துன்பங்கள், சோதனைகள், நம்முடைய விசுவாச பரீட்சைகள், அது துக்கமான ஒரு பாதையாக இருந்தாலும் கூட அது எதற்காகங்கிறத அந்த 1 பேதுரு 4:12 ரொம்ப அழகாக தெளிவாக பேதுரு சொல்கிறத பார்க்குறோம். வாசிக்கலாம். 1 பேதுரு 4:12. பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல்.
சோதனை வரும்போது திகைக்க வேண்டாம். ஏங்க ஆண்டவர் பின்பற்றி வந்த பிறகு இவ்வளவு கஷ்டமாக இருக்குதே, இவ்வளவு போராட்டமாக இருக்குதே, இவ்வளவு சோதனைகளாக இருக்குதேன்னு திகையாமல், திகைக்க வேண்டாம் என்று வேதம் சொல்லுது. அப்போ எதற்காக அந்த 13ஆம் வசனம், அடுத்த வசனம் 1 பேதுரு 4:13 நம்ம வாசித்தோம்னா அங்கே ரொம்ப அழகாக அங்கே போடப்பட்டிருக்கு. 1 பேதுரு 4:13,
கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள்.
அப்போ இந்த சோதனை எப்போ நமக்கு மேன்மையை மகிமையை கொண்டு வருது அப்படின்னா, கிறிஸ்து அவர் மகிமையின் தேவனாக அவர் வெளிப்படும் பொழுது
நாம் அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளானதால் களிகூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த துன்பங்கள் வழியாக போகும் பொழுது நாம் நம்முடைய உண்மை தன்மையை நாம் நிரூபிக்க வேண்டும். நம்முடைய ஃபெய்த்ஃபுல்னஸ், உண்மையுள்ள ஊழியன், உண்மையுள்ள உக்ரானக்காரன், என்ன துன்பம் வந்தாலும் அவன் என்னை சந்தேகப்பட மாட்டான், எவ்வளவு துன்பம் வந்தாலும் அவன் என்னை மறுதலிக்க மாட்டான். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு நஷ்டங்கள் வந்தாலும், எல்லா சூழ்நிலைகளும் தோல்வியாக காணப்பட்டாலும் அவன் என்னை ஒருபோதும் என்னை முறுமுறுக்க மாட்டான், சந்தேகப்பட மாட்டான், மறுதலிக்க மாட்டான். தேவன் இப்படிப்பட்ட பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோமா இல்லையா என்பதை நாம் அறியும்படி, சாத்தானும் கூட உணரும்படி தேவன் இந்த பாதைகள் வழியாக அவர் கொண்டு செல்கிறார். அப்போ இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலைகள் வரும் பொழுது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், திகைக்க வேண்டாம், நம்ம துக்கப்படுகிறோம் என்று சொல்லி நம்ம பயப்பட வேண்டாம். இதற்கு பின்னாக தேவனுடைய கரம் இருக்குது, இதற்கு பின்னாக தேவன் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இது கொஞ்ச காலம், நமக்கு ஏற்கனவே அங்கே 1ஆம் அதிகாரத்தில் 1 பேதுரு 1 வாசித்தபடி கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். பவுலும் கூட இந்த துன்பங்கள், விசுவாச வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களை குறித்து கொரிந்து சபைக்கு அவர் எழுதுறார் பாருங்க, நம்ம வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல பவுல் ரொம்ப தெளிவாக எழுதுறார். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. இந்த உலகத்தில் துன்பம் வரும்பொழுதெல்லாம், இந்த உபத்திரங்கள் வரும்பொழுதெல்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, பயமாக இருக்குது, குழப்பமாக இருக்குது. ஆனால் பவுல் எவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டார் பாருங்க. ரொம்ப அழகாக பவுலும் கூட இந்த விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களை குறித்து சொல்கிறாரு. அதி சீக்கிரத்திலே நீங்கும் நம்முடைய லேசான உபத்திரவம். ஆண்டவர் பட்ட பாடுகள், ஆண்டவர் பட்ட வேதனைகளெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய சோதனைகள் எப்படிப்பட்ட சோதனைகள்லாம் லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் கொஞ்ச காலம், கொஞ்ச காலத்தில் இதெல்லாம் போயிடும், இன்னும் கொஞ்சம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். எனக்கு அருமையானவர்களே, சோதனையில் திகைச்சு போய் நிற்கிறீங்களா? சோதனையில் ரொம்ப துக்கத்தில் மூழ்கி போய் இருக்கிறீங்களா? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, அங்கே நான் வாசிக்கிறோம். அதி சீக்கிரத்திலே நீங்கும் நம்முடைய லேசான உபத்திரவம் என்ன செய்தான்? நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது.
பவுல் ரொம்ப தெளிவாக எழுதுறாரு, இந்த பாடுகள் அல்லது இந்த துன்பங்கள் அல்லது இந்த உபத்திரவங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில நித்திய கன மகிமையை கொண்டு வருகிறது. அப்போ எது நமக்கு நித்தியத்திலே பரலோகத்திலே நாம் போய் தேவனை சந்திக்கும் பொழுது நமக்கு அதிக ஆசீர்வாதமாக இருக்க போகிற அநேக காரியங்களில் ஆண்டவருக்காக நம்ம அனுபவித்த துன்பங்கள், உபத்திரவங்கள், பாடுகள், இந்த சோதனைகள் தான் நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. அப்போ கிறிஸ்து தம்முடைய மகிமையிலே வெளிப்படும் பொழுது நமக்கு எது கனத்தை கொண்டு வருகிறது, மகிமையை கொண்டு வருகிறது அப்படின்னு பார்த்தா இந்த பாடுகளும் இந்த துன்பங்களும் உபத்திரவங்களும் தான். அதனால தான் பவுல் அங்கே மிக தெளிவாக சொல்றாரு, நித்திய கன மகிமையை கொண்டு வருது. அப்போ துன்பங்கள் வரும் பொழுது, ஐயோ இவ்வளவு கஷ்டமாக இருக்குதே, இவ்வளவு நஷ்டமாக இருக்குதே, இவ்வளவு போராட்டமாக இருக்கே, இவ்வளவு சோதனையாக இருக்கேன்னு சொல்லி துக்கப்பட்டுக்கிட்டு இருக்காம, இதுதான் எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய பாத்திரங்கள், ஆசீர்வாதத்தை சுமந்து கொண்டு வந்திருக்கிற ரதங்கள் அப்படின்னு நம்ம விசுவாசிக்கணும். அப்போ நமக்கு அந்த துன்பங்கள் வழியாக போகிறது கஷ்டமாக இருக்காது. ஏனென்றால் அது நமக்கு நஷ்டத்தை அல்ல, அது கொஞ்சம் கஷ்டத்தை கொண்டு வந்த மாதிரி இருக்குது. ஆனால் அது நமக்கு ஒரு நித்திய கன மகிமையை, ஒரு மேலான பாக்கியத்தை, ஆசீர்வாதத்தை அது அங்கே கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். பேதுரு இன்னும் தெளிவாக எழுதுறார். 1 பேதுரு 4ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தில் சொல்லும் பொழுது, நீங்கள் களிகூர்ந்து மகிழுங்கள், அந்த கிறிஸ்துவின் பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால களிகூர்ந்து மகிழுங்கள், அது நித்திய கன மகிமையை கொண்டு வருகிறது. ஆண்டவர் இந்த பூமியிலே எவ்வளவு பாடுகளை அனுபவிச்சார், அதை போல நானும் ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் பாடுகளை அனுபவிப்பதற்கு எனக்கு அருளப்பட்டிருக்கிறது, இது கிருபை என்று நினைத்து என்ன செய்யணுமா, களிகூர்ந்து நாம் மகிழ வேண்டும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதனால தான் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் பேதுரு சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். அப்போ ஐயோ மற்றவங்க என்ன நினைப்பாங்க, இதை கேள்விப்பட்டால் புறஜாதிகள் ஏளனமாக பேசுவாங்களே, அல்லது இவங்க ஆண்டவரை பின்பற்றாமல் பின்வாங்கிடுவாங்களோ, பயப்படவே வேண்டாம். எதை குறித்து நம்ம யோசிக்க வேண்டாம். கிறிஸ்தவனாக இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாத, நீ பயப்படாத, மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. கர்த்தர் தானே அனுமதிச்சிருக்கிறாரு, கர்த்தர் தாமே இந்த சோதனைகளை கொஞ்ச காலம் இந்த துன்பப்பட வேண்டியது அவசியம்னு அவர் தானே சொல்லியிருக்கிறாரு. இது அதி சீக்கிரத்தில் நீங்கக்கூடிய இது லேசான உபத்திரவம் தானே. ஆனால் ஒரு காரியம், நம்ம வெட்கப்பட வேண்டாம். நாம் குற்றம் செய்து பாடுபட்டோன்னு சொன்னால் நம்ம வெக்கப்படணும். நம்ம அநியாயம் செய்து அடிக்கப்பட்டோம்னா நம்ம வெக்கப்படணும். ஆனால் கிறிஸ்தவனா இருப்பதினாலே பாடுகள் வரும் என்றால் நாங்கள் வெட்கப்படாமல் இருந்து தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே நன்றின்னு சொல்லுங்க. ஐயோ, எங்கள் குடும்பத்தில் எல்லாம் ரட்சிக்கப்படாதவங்கங்க, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஐயோ, இந்த ஊர்ல எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப எதிர்ப்பு, இந்த மாதிரிலாம் எனக்கு பிரச்சனையாக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த எதிர்ப்பாளர்கள் என்ன ரொம்ப ஏளனமாக பேசுவாங்களே. வெக்கப்படாதீங்க. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெக்கப்படவே செய்யாதீங்க. உங்களுடைய தப்புனால இந்த பாடு வரலல்ல, உங்களுடைய தவறுனால இது வரலல்ல, இது கிறிஸ்தவனாக இருக்கிறதுனால தானே இந்த பாடு. அதை மட்டும் உறுதிப்படுத்துங்க. ஆண்டவருக்காக நீங்கள் உண்மையாக வாழணும்னு நினைக்கிறதுனால பாடுகள் வரும் என்றால் நீங்கள் வெட்கப்படாமல் இருந்து தேவனை மகிமைப்படுத்துங்கள். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா? வெட்கப்படாமல் இருந்து தேவனை மகிமைப்படுத்துங்கள். எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு போய் ஆண்டவர் யோசேப்பின் காலத்தில் கொண்டு விடுறார். பின்னால் யாக்கோபையும் கொண்டு போய் சேர்த்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா பலுகி பெருகுறாங்க அந்த ஜனங்கள். அவர்கள் மிகுதியும் பலுகி பெருகி பலத்தார்கள் என்று சொல்லப்படும். பலத்து போனார்கள். எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு எல்லாமே ஓன் பிஸ்னஸ் மாதிரி அந்த எகிப்தில் ரொம்ப செழிப்பான அந்த கோசை நாட்டில் ரொம்ப ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. ஆனால் அது கொஞ்ச காலம்தான். இங்கே நான் வாசிக்கிறோம், யோசேப்பை அறியாத புதிய ராஜன் வந்தபோது ஜனங்களுக்கு துன்பங்கள் வந்தது. அது அவங்க பாவத்து நிமித்தம் வரல. அங்கே போய் அவங்க விக்கிரக ஆராதனை பண்ணாங்கலாம் சொல்லப்படலை. அவங்க தேவனை விட்டுட்டாங்க அப்படின்லாம் சொல்லப்படலை. ஒரே ஒரு காரியம், அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பது சாத்தானுக்கு பிடிக்கலை. பார்வோன் சாத்தானுக்கு அடையாளமாக இருக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை பின்பற்றுகிற விசுவாசிகளுக்கு அடையாளமாக இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஒருத்தன் பாவத்து நிமித்தம் தண்டனை வந்துச்சு, சிக்ஷை வந்துச்சுன்னா மனம் திரும்பணும், நம்ம தாழ்த்தணும், வெக்கப்படணும், ஆண்டவருக்கு முன்பாக நம்ம விழுந்து கிடக்கணும். ஆனால் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கும்போது, தேவன் நம்மளை ஆசீர்வதித்து வச்சிருக்கும் போது சத்துரு அல்லது சத்துருக்களால் நமக்கு துன்பங்கள் வருதுன்னு சொன்னால் கவலைப்படவே வேண்டாம். நம்ம அந்த துன்பங்கள் பாருங்கள், அங்கே அவங்களுடைய சொந்த தொழில் பார்த்து ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தவங்க இப்போ அடிமைகளாக மாற்றப்படுறாங்க. ஒரே நாள் சட்டம், இஸ்ரவேல் எல்லாரும் அடிமைகள், யார் இனி ஆடு மேய்க்கக்கூடாது, இனி அவர்கள் பார்வோனுக்காக அவர்கள் செங்கலை சுமக்கணும், கல் சுமக்கணும், அவங்க இந்த பித்தோம் ராம்சேஸ் இந்த பட்டணங்களை கட்டணும். இவ்விதமாக அந்த வேலைகளை செய்வதற்கு தான் அவங்க போகணும். அவங்க வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஆடு மாடுகள் எல்லாம் பாருங்க, மேய்ச்சல் இல்லாமல் அனாதையா அனாமத்தா விட்டுட்டு இங்கே அடிமைகளாக கொடுமையாய் வேலை வாங்கினார்கள் என்று நாம் யாத்திராகமம் 1ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அவர்கள் அடிமைத்தனத்திலே தவித்தார்கள் கொஞ்ச காலம். அது என்னடா கொஞ்ச காலம்? 430 வருஷம் கொஞ்ச காலமா? வேதம் அப்படி தான் சொல்லுது. கர்த்தருடைய பார்வைக்கு 1000 வருஷம் ஒரு நாள் தான். நமக்கு 1000 வருஷம்னா பெரியது. ஆனால் தேவனுடைய பார்வையில் 1000 வருஷம் ஒரு நாள் தான். ஸோ நேற்று கழிந்த சாமம் போல இருக்கிறது என்று மோசே சொல்கிறார். இங்கே நான் வாசிக்கிறோம், இங்கே பொறாமையினாலே இந்த ஜனங்களை ஒடுக்கணும், இந்த ஜனங்கள் பலுகக்கூடாது என்று சொல்லி ஒடுக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இங்கே பொறாமையின் ஆவி, பொல்லாத வன்கண்கள் எழும்புகிறத பார்க்குறோம். அவங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவங்களுக்கு விரோதமாக எழும்புகிறத பார்க்குறோம். தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தி நிறைய நன்மைகள் செய்கிறவங்க, நற்கிரியைகளை செய்கிறவங்க, முதியோர்களுக்கு, அநாத ஆசிரமங்களுக்கு இன்னும் படிப்பு கொடுக்குறவங்க, ஆஸ்பத்திரி நடத்துகிறவங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய உதவிகள் செய்யணும்னு சொல்லி நன்மை செய்கிறவங்களுடைய காரியங்களில் இடையூறு பண்ணி அவங்க அப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்ய விடாதபடிக்கு அதிகமான இடையூறுகளை உண்டு பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இது சாதாரணமான காரியம் இல்லை. இதற்கு பின்னாக அந்த பார்வோனின் ஆவி இருக்குதுங்கிறதான் உண்மை. ஆண்டவருக்காக நாம் எழும்பி பிரகாசித்து நம்ம அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க விடாதபடிக்கு சத்துரு என்ன செய்கிறான்? அடிமைப்படுத்துகிறான். நம்ம வாசிக்கிறோம் யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நம்ம என்ன வாசிக்கிறோம்? எரிச்சல் அடைந்தார்கள். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். என்னடா எவ்வளவு உபத்திரவப்படுத்துகிறோம், இவ்வளவு பாடுபடுத்துகிறோம், ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜனங்கள் இன்னும் ஒரு ஆசீர்வாதமான ஜனங்களாக இருக்கிறாங்களே, எரிச்சல் வருது. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை போல நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் துதிக்கிறவங்களா இருங்க. உங்கள் முகம் எப்பவும் சிரிப்பாக இருக்கட்டும், உங்கள் முகம் எப்பவும் சந்தோஷமாக இருக்கட்டும். சத்துருக்கள் அதை பார்த்து எரிச்சல் அடையட்டும். என்னடா இவ்வளவு கொடுமையாக வேலை வாங்குகிறோம், இப்படி கல்லையும் செங்கலையும் சுமக்க வைக்கிறோம், அடிக்கிறோம், அடிமைகளாக போடுறோம், ஆனாலும் ஆசீர்வாதமாக இருக்காங்களே, ஒரே வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்குதே, எப்பவும் பாட்டு பாடுற சத்தம் கேட்குதே, இங்கே துதித்து பாடுகிற துதியின் சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லி சத்துருக்கள் நம்மளை குறித்து எரிச்சல் அடைகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அழுதுகிட்டு இருப்பாங்க, துக்கத்தோடு இருப்பாங்க, குழப்பத்தில் இருப்பாங்கன்னு பார்த்தா இங்கே அவர்கள் தேவனை துதிக்கிற துதியோடு இருக்கிறாங்க, எரிச்சல் அடைந்தாங்க. அடுத்த வசனம் என்ன தெரியுமா? இன்னும் கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். எனக்கு அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய சித்தத்துக்கு அப்பால்பட்டு பரிபூர்ணமாய் இருப்பதை விட தேவனுடைய சித்தத்துக்கு உட்பட்டு பாடுபடுவது நல்லது. தேவனுடைய சித்தத்தை விட்டு விலகி நம்ம ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறத விட தேவனுடைய சித்தத்துக்கு உட்பட்டு நம்ம இப்படிப்பட்ட கஷ்டங்கள், ஆண்டவருடைய சித்தத்தை நான் செய்கிறேன், ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ளே இருக்கிறேன், ஆண்டவருடைய வழிநடத்தலுக்குள்ளே இருக்கிறேன், எனக்கு இந்த துன்பங்கள் சோத்திரம், இந்த போராட்டங்கள் நன்றி ஆண்டவரே. இப்படி பாடுகள் துன்பங்கள் மத்தியில் தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆகவே ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து தேவனை மகிமைப்படுத்த கடவன். ஆண்டவரை துதிக்க நீங்க வாசி. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில துன்பம், அங்கே நெருக்கம், கொடுமையாய் வேலை வாங்குதல், பல போராட்டங்கள். ஆனால் ஒரே ஒரு காரியம் செஞ்சாங்கங்க, அவங்க ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. அடிமைத்தனத்திலே தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய முறையிடுதல் தேவ சந்நிதியிலே வந்து எட்டினது என்று 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஜெபம் ஏன் ஒன்னே ஒன்று தாங்க, யாரை குறித்து எரிச்சல் அடைய வேண்டாம். உங்களை யார் துன்பப்படுத்துகிறா, யார் உங்களை வேதனைப்படுத்துகிறாங்க, யாரை குறித்து நீங்கள் பார்க்க வேண்டாம். ஒரே ஒரு காரியம்தான், தேவனுடைய கரத்தில் தான் இருக்கிறோம். தேவனை அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. தேவனை அனுமதிச்சு தான் இது நடக்குது. தேவனுடைய சித்தம் இல்லாமல் இது நடக்கலை. ஆகவே நீங்கள் உங்கள் மத்தியிலே பற்றி எரிகிற அக்னியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல், நம்ம திகைக்க வேண்டாம், தேவனை துதிங்க. பாருங்க, ஒரு நாள் யாத்ராகமம் 2ஆம் அதிகாரத்துக்கு போகும் பொழுது அந்த துன்பங்கள் மாறுகிறத பார்க்குறோம். தேவன் அங்கே தலையிடுகிறத பார்க்குறோம். வாசிக்கலாம். யாத்ராகமம் 2:24. யாத்ராகமம் 2:24. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டார், அவர்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். ஸோ தேவன் பார்த்துட்டு தான் இருக்கிறார். தேவனுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கலை, தேவன் அனுமதிக்காமல் எதுவும் நடக்கலை. கர்த்தர் கொஞ்ச காலம், அதுக்கு ஒரு டைம் பவுண்டு, ஒரு டைம் பீரியட் இருக்குது. பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டு என்று யோபு 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது. போராடுறதுக்கு, சோதனைகளை துன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு சில காலங்கள். ஏன் இப்படி யோபுவால்? இன்னைக்கு நமக்கு யோபு புத்தகத்தை படிக்கும்போது தெரியுது. ஆனால் யோபுக்கு தெரியுமா ஏன் இந்த துன்பம், ஏன் இந்த சோதனை, ஏன் இந்த நிந்தை, ஏன் இந்த நஷ்டம், ஏன் இந்த உயிர் இழப்பு? அவனுக்கு தெரியுமா? தெரியாது.
பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலங்கள் உண்டு. அந்த காலங்கள் முடியும் பொழுது அங்கே நான் வாசிக்கிறோம், தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டார். 25ஆம் வசனம் என்ன சொல்லுது பாருங்க. யாத்ராகமம் 2:25, தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைந்தருளினார். இவ்வளோ ஒரு ஆறுதலாக இருக்குது. துன்பங்கள் வழியாக போனாலும் கர்த்தர் உங்களை நோக்கி பார்க்கிறார், உங்களை நினைத்து கொண்டு தான் இருக்கிறார். கொஞ்ச காலம் கர்த்தர் அனுமதிக்கிறார். ஆண்டவர் துன்பங்களை அனுபவிக்கிறார். ஆமாம், துன்பப்பட வேண்டியது அவசியம். கொஞ்ச காலம் துன்பப்பட வேண்டியது அவசியம். நீங்கள் பாருங்க, ஆனால் அது என்னாலும் துன்பமாகவே இருக்காது. ஒரு நாள் துன்பம் இன்பமாய் மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். நீங்கள் துன்பப்படும் பொழுது கிறிஸ்தவனாய் இருப்பதன், ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறதுனால, ஆண்டவரை பிரியப்படுத்துறதுனால, ஆண்டவருடைய சித்தத்தை செய்வதனால நீங்கள் கஷ்டங்களை, பாடுகளை, துன்பங்களை உங்களுடைய வேலை ஸ்தலங்களில் அல்லது உங்களுடைய குடும்பங்களில் அல்லது உங்களுடைய கிராமங்களில் அல்லது ஊழியத்தின் பாதையில் சபைக்குள்ள அனுபவிப்பீர்கள் என்றால் நீங்கள் பாக்கியவான்கள். உங்களுடைய தவிப்பை கர்த்தர் கவனிக்கிறார். கர்த்தர் ஒரு நாளும் மறந்து போகிறவரல்ல. இங்கே நான் வாசிக்கிறோம், கர்த்தர் கண்ணோக்கினார், கர்த்தர் அவர்களை நினைத்தருளினார், நோக்கி பார்க்கிறார். பாருங்க, இதே ஜனம் எப்படி மகிமையாக போகுது பாருங்க. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம் எப்படி வாசிக்கிறோம். யாத்திராகமம் 12:51, அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். அன்றைய தினமே, ஒரு வினாடி கூட தாமதிக்க மாட்டார், ஒரு நாள் கூட அவர் தாமதிக்க மாட்டார். அன்றைய தினமே கர்த்தர் அதுக்குன்னு ஒரு நாளை வச்சிருந்தார். எகிப்துக்குள்ள கொண்டு வந்தார். அங்கே அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆனால் துன்பங்கள் வந்தது. அந்த துன்பங்கள் நீடிக்கல, ஒரு காலம்தான். அந்த குறிப்பிட்ட காலம் வந்தபோது அன்றைய தினமே இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து அவங்க கூட்டம் கூட்டமாக புறப்பட்டார்கள். கர்த்தருடைய சேனையெல்லாம் புறப்பட்டது என்று நாம் 41ஆம் வசனத்திலையும் இதே வார்த்தையை வாசிக்கிறோம். ஆகவே துன்பத்துக்குள்ளேயே கடக்க மாட்டோம், அந்த துன்பத்துக்குள்ளேயே அமிழ்ந்து போக மாட்டோம். அது நமக்கு மகிமை, அது நமக்கு கிரீடம், அது நமக்கு தேவனுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதில் ஆண்டவரே நம்முடைய உண்மையை நிரூபிக்க எந்த சூழ்நிலையிலும் உம்மை சார்ந்து கொண்டு ஆண்டவரே அந்த விடுதலையின் காலங்கள் வரும் வரைக்கும் நம்பிக்கையோடு நான் காத்திருக்க, பொறுமையோடு நான் காத்திருக்க ஆண்டவரே எனக்கு உதவி செய்யணும். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஒரு யோபுடைய வாழ்க்கையில் விடுதலையை கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கு கட்டாயம் விடுதலையை கொடுப்பார். ஒரு இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் அந்த துன்பங்களிலிருந்து விடுதலையாக்கின ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கட்டாயம் அந்த துன்பங்களிலிருந்து விடுதலையை கொடுப்பார். நாம் ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவர்கள் துன்பங்கள் வழியாய் கடந்து போகிறார்கள். அவர்கள் உம்முடைய ஜனங்களப்பா, உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது.
உமக்கு உண்மையாய் வாழ வேண்டும் என்று அவர்கள் விரும்புவதினாலே அநேக துன்பங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். ஆண்டவரே, எல்லாவற்றினின்றும் நீர் பவுலை காப்பாற்றினது போல இந்த மக்களை நீர் காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களும் கேட்பதற்கு இந்த செய்திகளை அவர்களுக்கும் ஃபார்வர்டு பண்ணி நீங்கள் அனுப்பி விடுங்க. அவர்களை கேட்கும்படி உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் பெற்ற அந்த சந்தோஷத்தை, ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய உண்மையாய் வாஞ்சிக்கிற பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளட்டும். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய அளவில்லாத கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.